1991 வருஷம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஹிட் அடிச்ச டாப் 25 ஹிட் மூவிஸ் தான் நம்ம இந்த வீடியோல கவுண்ட் பேசிக்கல பார்க்க போறோம். நம்ம கவுண்டில் 25வது இடத்துல பார்க்க போற படம் ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரம் படம் நீங்களாம் கேடிவில பார்த்திருப்பீங்க, பயந்துருப்பீங்க. ஸோ இந்த படம் அந்த டைம்ல நல்ல ஒரு ஹிட் அடிச்சு 75 லட்சத்துக்கிட்ட கலெக்ட் ஆகியிருக்கு. இந்த படம் வந்து உங்களுக்கு தெலுங்குலாம் கூட கொஞ்சம் நல்லா போயிருக்கும் அந்த டைம்ல. நம்ம கவுண்டில் 24வது இடத்துல பார்க்க போற படம் எங்க ஊரு சிப்பாயி. எங்க ஊரு சிப்பாயி நம்ம அர்ஜுன் படம். இந்த படம் அந்த டைம்ல 90 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம கவுண்டில் 23வது இடத்துல பார்க்க போற படம் சாந்தி எனது சாந்தி. இந்த படம் நம்ம டிஆர் படம். ஸோ டிஆருக்கு இந்த டைம்ல மார்க்கெட்லாம் லோவாயிட்டு வருது. இருந்தாலும் இந்த படம் 1 கோடி கலெக்ட் ஆகிருக்கு. நம்ம கவுண்டில் 22வது இடத்துல பார்க்க போற படம் ஆத்தா உன் கோவிலிலே. இது நம்ம கஸ்தூரி ராஜா டைரக்ட் பண்ணி செல்வா கஸ்தூரிலாம் நடிச்ச படம். இந்த படம் அந்த டைம்ல சில்வர் ஜூப்ளி கிட்ட ஓடி இருக்கு. ஸோ கிராமப்புறங்களாம் ஒரு நல்ல ஹிட் சொல்லலாம். இந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸா 1 கோடியே 10 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம 21வது இடத்துல பார்க்க போற படம் தாலாட்டு கேக்குதம்மா. இது நம்ம பிரபு படம். இந்த படத்தை ராஜ்கபூர் டைரக்ட் பண்ணி 1 கோடியே 15 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு இந்த படம். நம்ம 20வதா பார்க்க போற படம் புது மனிதன். இந்த புது மனிதன் படம் 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படத்துல நம்ம சத்யராஜ், பானுபிரியாலாம் நடிச்சிருப்பாங்க. சரத்குமார் சின்னதா வில்லன் கேரக்டர் பண்ணிருப்பார். நம்ம மணிவண்ணன் டைரக்ட் பண்ண படம். ஸோ ஒரு நல்ல கலெக்ஷன் எடுத்துருக்குன்னு சொல்லலாம். நம்ம கவுண்டர்ல 19வது இடத்துல பார்க்க போற படம் அதிகாரி. இது அருண் பாண்டியன் படம். ஸோ இந்த படம் தமிழ் தாண்டி தெலுங்குல கூட நல்லா ஓடிச்சு. ஸோ 1 கோடியே 50 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. 18வதா பார்க்க போற படம் புது நெல்லு புது நாத்து. இந்த படம் 1 கோடியே 60 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம பாரதி ராஜா டைரக்ஷன்ல வந்த படம். ஸோ இந்த டைம்ல வந்து மோஸ்ட்லி புதுமுகங்களே போட்டு இந்த படத்தை ஒரு நல்ல ஹிட் அடிச்சிருப்பாரு. நம்ம நெப்போலியன் சுகன்யாலாம் இதுல தான் அறிமுகமானாங்க தெரிஞ்சிருக்கும். நம்ம கவுண்டர்ல 17வது இடத்துல பார்க்க போற படம் சிகரம். சிகரம் படம் அந்த டைம்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு நல்ல ஹிட்டான படம். ஸோ இந்த படம் 1 கோடியே 75 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. இதுக்கு கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வால்யூமும் இருந்தது. ஸோ அதனால தான் இந்த அளவு கலெக்ஷன். நம்ம கவுண்டர்ல 16வது இடத்துல பார்க்க போற படம் கோபுர வாசலிலே. நம்ம கார்த்திக் நடிச்ச படம். ஸோ கார்த்திக் இருந்த மார்க்கெட்டுக்கு இந்த படம் 1 கோடியே 90 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு அன்னைக்கு. ஸோ இது ஒரு வெற்றி படமும், ஆனா பெரிய வெற்றி ஆகல, அதனால தான் இந்த ஒரு கலெக்ஷன். நம்ம கவுண்டர்ல 15வது இடத்துல பார்க்க போற படம் கிழக்கு கரை. கிழக்கு கரை நம்ம பிரபுவோட படம். இந்த படம் 1 கோடியே 95 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. ஸோ பிரபுக்கு 91லாம் ஒரு சமயம் இருந்தா சொல்லணும். எல்லா படமும் ஹிட் அடிக்கும், எல்லா படமும் நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ். அதுல இந்த படமும் வந்திருக்கும். நம்ம 14வது இடத்துல பார்க்க போற படம் அழகன். அழகன் படம் வர டைம்ல எல்லாம் மலையாளம் மட்டும் இல்லாம நம்ம தமிழ்லயும் ஃபோக்கஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ரெண்டு ஸ்டேட்டுக்குமே சேர்த்து வேர்ல்டு வைடாவே சொல்லணும் 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு அழகன் படம். நம்ம கவுண்டர்ல 13வது இடத்துல பார்க்க போற படம் ருத்ரா. ருத்ரா நம்ம பாக்கியராஜ், கௌதமி, லட்சுமி எல்லாம் நடிச்சு அந்த டைம்ல நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ல ஓடிச்சு. ஒரு தீபாவளி வந்து நினைக்கிறேன். இந்த படம் 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு அன்னைக்கு தேட்டரிக்கல்ல. நம்ம கவுண்டர்ல 12வது இடத்துல பார்க்க போற படம் சேரன் பாண்டியன். சேரன் பாண்டியன், சரத்குமார், விஜயகுமார், ஆனந்த் பாபுலாம் நடிச்சு அந்த டைம்ல ஒரு நல்ல தேட்டரிக்கல் ஹிட்டான ஒரு படம். ஸோ நம்ம கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன்ல நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்டத்தட்ட 2 கோடியே 25 லட்சம் ரூபாய் இந்த படம் கலெக்ட் பண்ணிருக்கு அன்னைக்கு தேட்டரிக்கல்ல. இது நிறைய பேரில் நம்ம கே எஸ் ரவிக்குமாரே சொல்லியிருப்பார், நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்த ஒரு படம் சொல்லி. நம்ம கவுண்டர்ல 11வது இடத்துல பார்க்க போற படம் கும்பகார தங்கையா. கும்பகார தங்கையா கங்கை அமரன் டைரக்ஷன்ல பொங்கலுக்கு நினைக்கிறேன். ஸோ கனகா, பிரபு, கனகாக்கு ஒரு பெரிய பீக் இருந்தது அந்த டைம்ல. இந்த படம் ரூரல்லாம் நல்ல ஹிட் அடிச்சு 2 கோடியே 40 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. நம்ம கவுண்டர்ல 10வது இடத்துல பார்க்க போற படம் பவுனு பவுனு தான். பவுனு பவுனு தான் நம்ம பாக்கியராஜ் படம். ஸோ இந்த படம் வந்து அந்த டைம்ல தேட்டரிக்கல்ல படம் பார்த்தோம்லாம் தெரிஞ்சிருக்கும், ஒரு நல்ல வெற்றின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி 2 கோடியே 55 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு தேட்டரிக்கலா. நம்ம கவுண்டர்ல 9வது இடத்துல பார்க்க போற படம் பிரம்மா.
பிரம்மா படம் அன்னைக்கு தேட்டரிக்கல்ல 3 கோடியே 10 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. ஆக்சுவலி நடிகனுக்குலாம் அப்புறம் இந்த பிரம்மாவும் ஒரு நல்ல வெற்றியாச்சு. ஆனா இன்னைக்கு டைம்ல பெருசா தெரியாத நினைக்கிறேன் நிறைய பேருக்கு நடிகனை தாண்டி. ஆனா இந்த பிரம்மாவும் அன்னைக்கு தேட்டரிக்கல 100 நாள் நல்லா ஓடின படம். நம்ம கவுண்டில் எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் இதயம். இதயம் நம்ம முரளிக்கு புது வஸ்திரம் ஹிட் அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சில்வர் ஜூப்ளி படம் சொல்லணும். ஸோ இந்த படம் பாத்தீங்கன்னா தேட்டரிக்கல்ல 3 கோடியே 70 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. I think இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமா 4 கோடி கிட்ட வந்திருக்குன்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா சரியான ரிசல்ட் தெரியல. நம்ம கவுண்டில் ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் என் ராசாவின் மனசிலே. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா 4 கோடியே 10 லட்ச ரூபாய் கிட்ட வந்திருக்குன்றாங்க. ஆக்சுவலி இந்த படம் வந்து ஒரு செம ஹிட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம். அந்த டைம்ல ராஜ்கிரனோட அந்த லுக்கு, ராஜ்கிரண் கிட்டத்தட்ட இந்த படம் வரும்போது 40-45 வயசு இருக்கும். ஆனா ஒரு ஹீரோவா வேற மாதிரி வந்து நிற்பாரு. அது மட்டும் இல்லாம மீனாவே இந்த படத்துல தான் வந்து ஒரு பெரிய ஃபோக்கஸ் ஹீரோயினா வராங்க. நம்ம தனுஷ் அப்பா கஸ்தூரி ராஜாக்கும் இதுதான் முதல் படம். எல்லாமே அறிமுக ஆட்களா இருந்தாலும் இந்த படம் அவ்வளவு பெருசா வந்து ரூரல் சைட்லாம் ஹிட் அடிச்சு, அது மட்டும் இல்லாம நம்ம ராஜ்கிரண் பிசினஸ் பண்ண தெரிஞ்சு அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இது பண்ணி இந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் வந்திருக்குன்றாங்க. ஆக்சுவலி எனக்கே டவுட் இருக்கு, என் ராசாவின் மனசுல விட இதயம் அதிகமா இருக்குன்ட்டு. ஆனா சில விஷயங்களை என் ராசாவின் மனசுல அதிகம்ன்றாங்க. நம்ம கவுண்டில் ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் குணா. குணா படம் 5 கோடியே 90 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. ஆக்சுவலி இந்த படம் ஒரு ஃபிளாப் தான். ஆனா இந்த கலெக்ஷன் எடுத்திருக்கு. ஆக்சுவலி இது கம்மியான கலெக்ஷன் தான் பார்க்க போனா. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு 7 கோடி கிட்டே கலெக்ஷன் வந்துன்ற மாதிரிலாம் ரிசல்ட் இருக்கு வேர்ல்டு வைடா. ஆனா என்னோட அனாலிசிஸ்ல இந்த அளவுக்கு தான் அமௌண்ட் வருது. ஸோ ஒரு பெரிய ஹீரோ படம் ஃபிளாப் ஆனாலும் பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கலெக்ஷன் தான் வரும். ஆனா இங்க பட்ஜெட்டுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளவு ப்ராஃபிட் வந்ததுன்றதுல தான் ஃபிளாப் ஹிட்ன்றது போயிடுது. அதோட முடியாது, அது தியேட்டரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் ஷேர் அது இது நிறைய இருக்கும். சரி ஓகே, அடுத்த கொண்டு போவோம். நம்ம கவுண்டில் அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் மாநகர காவல். இது நம்ம விஜயகாந்துக்கு ஒரு ஏவிஎம் சைடில் வந்து செம ஹிட்டான படம். ஸோ இந்த படம் 7 கோடியே 10 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி இந்த படத்தோட வசூலும் 7.5 கோடிக்கு மேல இருக்கும், அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்றாங்க. எனவே மாநகர காவல் நம்ம விஜயகாந்த்ன்றதை தாண்டி ஏவிஎமோட அந்த ப்ரொடக்ஷன் சைடில் ஒரு நல்ல கலெக்ஷன் எடுத்துக்கிட்டே சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து அநேகமா இது 150 படமோ என்னவோ வந்து பெருசா வந்து விழா இடத்துலாம் பண்ணாங்க. ஸோ அதுக்கான எல்லா ப்ராஃபிட்டையும் இந்த படம் அடைஞ்சது. நம்ம கவுண்டில் நாலாவது இடத்துல பார்க்க போற படம் தர்மதுரை. தர்மதுரை படம் 8 கோடியே 60 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. ஸோ பணக்காரன் ஹிட்டுக்கு அப்புறம் பொங்கலுக்கு அடுத்த வருஷம் விட்டுருப்பாரு. ஆக்சுவலி அந்த பொங்கலுக்கு நிறைய படம் வந்திருந்தாலும் நம்ம ரஜினி படம் தான் வேற லெவல்ல வந்து ஓவர் டேக் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. வேற பெரிய ஹீரோக்கள் படம் எந்த இதுவும் வந்து தியேட்டர் பிடுங்க அந்த மாதிரிலாம் வரல. ஸோ அதனால தமிழ்நாட்டிலே நல்ல கலெக்ஷன் எடுத்தது மட்டும் இல்லாம நம்ம ரஜினிக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக மார்க்கெட் இருக்கு தெரியும். ஸோ வேர்ல்டு வைடா இந்த ஒரு கலெக்ஷன். நம்ம கவுண்டில் மூணாவது இடத்துல பார்க்க போற படம் தளபதி. தளபதி படம் 10 கோடியே 70 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. ஆனா இந்த படத்துக்கு இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கம்மின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த படத்துக்கு பட்ஜெட்டே கொஞ்சம் அதிகம் தான். ஆனாலும் பட்ஜெட்டுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட்லாம் வந்துருச்சு. பட் மணிரத்னம் அப்புறம் நம்ம மம்முட்டி, நம்ம தலைவர், இவங்க எல்லாருமே வந்து இந்தியா லெவல்ல இருக்காங்க. ஸோ மம்முட்டி இருக்கனால கேரளா மார்க்கெட் இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த படத்துக்கு ஓகே ஆனது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 15-20 கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது 11 கோடிக்குள்ள தான் வந்து அமைஞ்சுது. நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் சின்னத்தம்பி. சின்னத்தம்பி படம் 11 கோடியே 80 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. ஆக்சுவலி சின்னத்தம்பி படம் நம்ம தமிழ்நாட்டு ரேஞ்சிலேயே 10 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கு. அது தமிழ்நாட்டிலேயே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல அதிகமான கலெக்ஷன் அந்த மாதிரிலாம் நிறைய ரெக்கார்டு வச்சிருக்கு. ஏன்னா நிறைய படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு ஒரு அமௌண்ட் கலெக்ட் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் வேர்ல்டு வைடு அந்த மாதிரி வரும். தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல வந்து உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ், அப்புறம் தியேட்டர் ரன்னிங், அப்புறம் தியேட்டர் சீட் கெப்பாசிட்டி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ரெக்கார்டு வச்சிருந்த படம் சின்ன தம்பி தெரியும் உங்களுக்கு. நம்ம கவுண்டில் முதல் இடத்துல பார்க்க போற படம் கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரன் படம் நம்ம விஜயகாந்துக்கு 100வது படமா ரிலீஸ் ஆகி வேற லெவல் ரெக்கார்டு எடுத்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படமா, அதாவது 16 கோடியே 10 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணிச்சு அந்த வருஷம் தமிழ் வருஷ ரிலீஸ் ஆகி. ஆக்சுவலி கேப்டன் பிரபாகரனோட ரன்னிங் ரெக்கார்டு தெரியும் உங்களுக்கு. அதே சமயம் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டுன்றது வேற வேற லெவல் தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி அந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு ரிலீஸ் ஆன நிறைய படங்கள் வெற்றி ஆகியிருக்கும். அது எல்லாமே பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெரிய ரெக்கார்டு. அதில் சின்ன தம்பி கேப்டன் பிரபாகரன்லாம் ஒரே நாள் தான். ஸோ இல்ல கேப்டன் பிரபாகரனும் பல ரெக்கார்டை முறியடிச்சதை தாண்டி பாக்ஸ் ஆஃபீஸ்ல வந்து ஒரு இமாலய சாதனையை படைச்சது.